கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாய் இரு, அவருடைய இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருள் செய்வார். கர்த்தரிடத்துல மனமகிழ்ச்சியா இருக்கீங்க, கர்த்தரை சார்ந்து வாழுகிறீங்க, தேவனை கனப்படுத்தி அப்படியே வாழ்ந்துகிட்டு இருக்கீங்கன்னா கர்த்தர் உங்களுடைய ஆவியில தன் விருப்பத்தை வைப்பார். இந்த வசனம் என்ன சொல்லலைன்னா, நானே சில ஆசைகளை வைக்கிறேன், நானே சில திட்டங்களை போடுகிறேன், சில தீர்மானங்களை போடுகிறேன், அந்த தீர்மானங்களை தேவன் நிறைவேற்றுவான்னு சொல்லல. ஒரு மனிதன் தன்னோட மாம்சமும் தன் மனதும் விரும்புகிறபடியே வாழ்றான். கர்த்தரிடத்துல மன மகிழ்ச்சியா இல்லை, தேவனோட நல்ல உறவு இல்லை, நல்ல ஐக்கியம் இல்லை. அப்ப மனதில் வர்ற விருப்பம் தேவன் வச்ச விருப்பம் சொல்ல முடியாது. நான் சொன்னது புரியுதுங்களா? நீ கர்த்தரிடத்துல சார்ந்து கர்த்தரை மனமகிழ்ச்சியோடு வாழும் பொழுது கர்த்தர் ஆசைகளை உங்கள் ஆவியில வைப்பார். இது கர்த்தர் வச்ச ஆசை தான். எப்படி கண்டுபிடிக்கிறது? அந்த ஆசை பெர்சிஸ்டண்டா கான்ஸ்டன்டா இருக்குது என்றால் கர்த்தர்ட்ட வந்திருக்குன்னு அர்த்தம். இன்னைக்கு ஒரு நல்ல ஒரு இன்ஜினியரை பார்க்குறோம், இன்ஜினியர் சிறப்பாக செயல்படுகிறாருன்னா நம்ம இன்ஜினியர் ஆகக்கூடாது அப்படின்னு ஒரு ஆசை வரும். நாளைக்கு ஒரு பிஸ்னஸ் வர டீ கடை வச்சு நடத்துறாரு, நல்லா ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் வடை ஓடுது. அவர் சொல்றாரு டெய்லி ஒரு இருபதாயிரம் கிடைக்கப்பா, ஏன் டீ கடை நம்ம வைக்கக்கூடாது? ஆசை மாறிட்டே வருதுன்னா தேவன்ட்டு வரல. அந்த ஆசை வந்து உங்களுக்கு நாள் ஆக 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 விரிவடைஞ்சுக்கிட்டே இருக்கும், பற்றி எரிஞ்சுக்கிட்டே இருக்கும்.